gettimelam சீரியலில் இன்னைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசி இவ்வளோ நாளும் வெற்றி நம்மளை ஏமாத்திட்டான், நம்ம கழுத்தில் தாலி கட்டி நம்ம வாழ்க்கையவே கெடுத்துட்டான், நமக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டான், நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மளை ரொம்பவே வந்து மோசம் பண்ணிட்டான் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வெற்றி எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு அவங்க வாயாலேயே சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உண்மை தெரியுது. துளசிக்கு பார்த்துருப்பாங்கல்ல, அந்த மாப்பிள்ளைய துளசி எதர்ச்சியாக பார்க்குறாங்க. அப்போது அவங்க நேராக மோனிகாவோட வீட்டுக்கு போகிறத துளசி பார்க்குறாங்க. இவன் எதுக்காக இவங்க வீட்டுக்குள்ளே போகிறான், என்னவோ சந்தேகமாக இருக்கு, என்னவா இருக்கும், நாம போய் பார்ப்போம் அப்படின்னு துளசியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியில வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நேராக உள்ளே போயிட்டு மோனிகா ஜெகனை வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மேடம், நீங்கள் சொன்னீங்கன்னு தானே நான் எல்லாத்தையுமே பண்ணேன். அந்த துளசி வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்குற மாதிரி கேட்டால் எல்லாமே பண்ணல, ஆனால் நீங்கள் எனக்கு பேமெண்ட்டை கொடுக்கவே இல்லையே, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஒழுங்காக என்னோட பேமெண்ட்டை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே துளசிக்கு பயங்கர ஷாக்கு. உடனே மோனிகா வந்து சொல்கிறாங்க, அப்படி நீ என்ன பண்ணிட்டேன்னு இப்போ பணத்தை வந்து நீ கேட்குற, நமக்குள்ள என்ன டீல், நீ அந்த துளசியை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு தியாவோட கூட்டிட்டு வரணும், தியாவை எங்ககிட்ட ஒப்படைக்கணும், இதானே உன்னோட உன்கிட்ட பேசின டீலு, ஆனால் நீ அதில் ஏதாவது ஒன்று பண்ணியா அப்படின்னு சொல்ல உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு தானே இருந்தேன், ஆனால் அதுக்குள்ள அந்த வெற்றி வந்து அந்த துளசி கழுத்துல தாலி கட்டிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் பேசின மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணல, எனக்கு இப்போ பணம் வேணும், நீங்கள் பணத்தை கொடுத்து தான் ஆகணும், அப்படி நீங்கள் கொடுக்கல அப்புறம் நான் உண்மையெல்லாம் வந்து போய் சொல்லிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே ஜெகனும் மோனிகாவும் மாற்றி மாற்றி பேசிட்டு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க கேட்க துளசிக்கு பயங்கர கோவம் வருது. அதுக்கப்புறமா மோனிகா, விடு, நாம பணம் தானே கொடுத்துட்டா போச்சு, இவங்கிட்டலாம் நாம எதுக்காக பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து அவங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா துளசிக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வருது. நேரா வீட்டுக்குள்ள ரொம்ப ஆவேசமா வராங்க. ச்சே, நீங்க எல்லாம் மனுஷங்களா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணுன்றதுக்காக இப்படி பிளான் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு மோனிகாவை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சிருக்கே, உனக்கு அசிங்கமாவே இல்லையா, இப்படி பணத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணிடலான்னு நினைக்கிறியா அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மாப்பிள்ளைய பார்த்து, அசிங்கமாவே இல்லையா உனக்கு, பணத்துக்காக இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு பார்த்துருக்க, உனக்கு அந்த வெற்றி எவ்வளவோ மேலு, என் கழுத்துல தாலி கட்டின உண்மையை அவனே ஒத்துக்கிட்டான், இப்படி பிளான் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு பயங்கரமா அவங்க எல்லாரையுமே வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.